இந்திய அளவில் இசைனா Ilayaraja அப்படின்னு பேச வச்சவர். இன்றைக்கி உலக அளவில் போய் இன்றைக்கி இந்திய பெருமையை, ஒரு தமிழன் பெருமையை போய் நிலைநாட்டியிருக்காரு. அதற்காகவே அவரை நம்ம வணங்கணும். இன்னொன்று, இப்போ லண்டனில் இசையமைச்சிருக்காரு symphony இசை. இது இன்றைக்கி இன்னும் பல நாடுகள் இசையமைக்க போகிறதா அறிவிச்சிருக்காரு. அவர் இந்த symphony இசைக்காக பல நாடுகளை காத்திருக்கிறது. அப்போ நம்ம தமிழன் இசைக்காக பல நாடுகளே காத்திருக்கும் போது, வெளிநாடுகளும் காத்திருக்கும் போது, அப்போ தமிழகம் காத்திருக்கும், தமிழனும் காத்திருப்பான். ஆனால் அதுக்கும் ஒரு நல்ல ஒரு நற்செய்தி சொல்லியிருக்காரு. எல்லாம் சுட்டு முடித்து இறுதியாக நம்ம தமிழ் மண்ணில் தமிழர்களுக்கு முன்னாடியே நான் இந்த symphony இசைக்கணும், அதுதான் எனக்கு சந்தோஷம், அதுதான் பெருமை சொல்லியிருக்காரு. உண்மையிலே இதுலேருந்து அவர் நம்ம தமிழ் மண்ணையும் தமிழர்களையும் எந்த அளவுக்கு நேசிக்கிறாருன்னு தெரியுது. Ilayaraja இன்றைக்கி இப்போ இந்திய ராஜாவாக உயர்ந்து நிற்கிறார். தமிழ் மண்ணுக்கு பெருமை, இந்தியாவுக்கு பெருமை, இன்றைக்கி உலகத்துக்கே நம்ம Ilayarajaவில் பெருமை. நன்றி, வணக்கம்.
வணக்கம். ரொம்ப சந்தோஷமான நிகழ்வு இன்னைக்கு. அதாவது இசைஞானி அவர்கள் லண்டன் மாநகரத்தில் ஒரு பெரிய சிம்பனியை முடித்து அங்கே வந்து எல்லா மக்களையும் திருப்திப்படுத்தி அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனோட அந்த சிம்பனியை அங்கே அரங்கேற்றி தாயகம் திரும்பியிருக்கார். அவரை வரவேற்க நம்ம எல்லாம் இங்கே வந்திருக்கோம். இது நம்ம தமிழர்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய பெருமை. ஒரு பண்ணைபுரத்தை கிராமத்திலிருந்து பிறந்து தமிழகத்தில் வாழ்ந்து இந்தியாவுக்கே பெருமை சேர்க்கக்கூடிய அளவிற்கு அவர் இந்த ஒரு symphony இசையை அமைத்து வந்திருக்கார். அவருக்கு நாம் எல்லாரும் சேர்ந்து வாழ்த்துக்களை தெரிவிப்போம். அது மட்டும் இல்லை, சினிமா பாடெல்லாம் நிறைய அவர் யூஸ் பண்ணியிருப்பார் இந்த சிம்பனியை. அது நமக்கு தெரியாமல் இருந்திருக்கும். ஆனால் இப்போ வந்து இந்த அவருடைய அந்த symphony கேட்கும்பொழுது அது எத்தனை நிறைய பாடல்கள் வந்திருக்கு என்பதை கேட்கும்போது மிகவும் சந்தோஷமாக இருக்குது. நம்மளை வந்து அதை வந்து பழக்கப்படுத்தியிருக்கார் என்பது தெரிய வந்துள்ளது. அது வந்து அவருக்கு அவருடைய 50 ஆண்டு காலம் இந்த உழைப்பு வந்து அரங்கேறியிருக்கு. அவருக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொண்டு மென்மேலும் நிறைய விஷயங்கள் அவர் நிறைய சிம்பனிகள் செய்ய வேண்டும் என்று அவரை வாழ்த்துவோம். நன்றி, வணக்கம்.
சார், இப்போ இசையமைப்பாளர்களை எந்த அளவுக்கு ஊக்கமளிக்கிறது சார்?
இது எல்லாருக்கும் வந்து ஒரு பெருமை சார். இது வந்து அந்த அந்த கேபினில் போகவே முடியாது. அந்த கேபினில் போய் வந்து அவங்கக்கிட்ட அங்கீகாரம் பெறவே முடியாது. அந்த அங்கீகாரம் பெறுவது மிக மிக பெரிய கஷ்டம். ஆனால் அந்த அங்கீகாரம் வந்து அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அவருக்கு இவருடைய இசையை பார்த்து வியந்து கொடுத்துருக்காங்க, அந்த அங்கீகாரத்தை கொடுத்துருக்காங்க. அது வந்து நமக்கெல்லாம் கிடைத்த ஒரு மிகப்பெரிய பெருமை, இசையமைப்பாளர்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய பெருமை.
இன்றைக்கு இசைஞானி அவர்களை விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் நாங்கள் வரவேற்றதில் பெருமை கொள்கின்றோம். எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் சார்பில் வரவேற்று அவருக்கு மலர் மாலையை நாங்கள் அணிவித்திருக்கின்றோம். இவர் தமிழ்நாட்டின் அடையாளம் மட்டுமல்ல, இசைஞானி தமிழ்நாட்டின் அடையாளம் மட்டுமல்ல, இந்தியாவின் அடையாளம் மட்டுமல்ல, இன்றைக்கு உலகத்தின் அடையாளமாக இன்றைக்கு இசையின் மூலமாக அவர் உயர்ந்து எழுந்து நிற்கிறார். அவரை வரவேற்றதில் விடுதலை சிறுத்தைகள் சார்பில் பெருமை கொள்கின்றோம். அவர் கோரிக்கை வைத்தது போல தமிழ்நாடு அரசு இந்த symphony அமைத்ததற்காக அவருக்கு ஒரு பாராட்டு விழா நடத்த வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் சார்பில் கோரிக்கை வைக்கின்றோம்.
இன்றைக்கு நம்ம பாரதத்திற்கு, தமிழர்களுக்கு, 140 கோடி இந்தியர்களுக்கும் ஒரு பெருமை சேர்த்த ஒரு பேரறிஞர், ஒரு இசை மேதை, தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்களை தமிழ் பாடல்களை கேட்க வைத்த ஒரு சாதனையாளர். நம்மெல்லாம் இங்கே பார்க்கும்போது, நாங்கள் ஸ்கூலில் படிக்கிற காலத்துலலாம் வட இந்திய மொழிகளில் வரக்கூடிய பாடல்கள் தான் இங்கே நிறைய ஒழிச்சிட்டு இருக்கோம். கிராமம் முதல் நகரம் வரை எல்லா விசேஷங்கள்லையும் அதை முதல்ல மாற்றி அமைச்சவர் ilaiyaraj அவர்கள். அப்படிப்பட்டவர் படிப்படியாக அன்னக்கிளி படத்தில் தொடங்கி இன்றைக்கி லண்டனில் symphony நிகழ்ச்சி அரங்கேற்றம் செய்கிற வரை அவருடைய சாதனைகளை எல்லாம் பார்த்தா மிகப்பெரிய வரலாறு, மிகப்பெரிய வரலாறு. அவருடைய வாழ்க்கை எல்லாருக்கும் முன்னுதாரணம். 82 வயதுலையும் இந்த சாதனை பண்ணி நான் இன்னும் ஓய்ந்து போகக்கூடவில்லை, இந்த symphony 16 நாடுகளுக்கு இப்பொழுதே புக் ஆகிவிட்டது, இந்தியாவிலையும் இது இருக்கும். எனவே இளைஞர்களாக என்னுடைய வாழ்க்கையை ஒரு எடுத்துக்காட்டாக எடுத்துக்கொள்ளுங்கள். பண்ணைப்புறத்திலிருந்து சாதாரணமாக வந்தவன் இன்றைக்கு பார்வோற்றுகிற நிலையில் அவர் மாறி இருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு இசை மேதையை, நமக்கெல்லாம் இந்த நாட்டுக்கு பெருமை சேர்த்திருக்கிற ஒரு தலைவனை பார்த்தீங்கன்னா, முதல்ல அந்த ஆஸ்கார் அவார்டு நிறைய நம்ம நாட்டு படங்களுக்கு கிடைக்காது. அது குறிப்பிட்ட வெளிநாட்டு ஆங்கில படங்களுக்கு மட்டுமே கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு ஏக்கம் நமக்கெல்லாம் இருக்குது. ஆனால் இன்றைக்கு symphony இசையும் ஒரு வெளிநாட்டு இசை மேதைகள் மட்டும்தான் அதை அரங்கேற்ற முடியும் என்ப சாதனையெல்லாம் உடைத்து ஒரு சாதாரண தேனி மாவட்டத்தைச் சேர்ந்த ஒரு பண்ணைப்புற நாயகன் இன்றைக்கு பார்வோற்று நாயகனாக அந்த சாதனையை முறியடித்து சிம்பொனியை அரங்கேற்றி அதே நிகழ்ச்சியை உலகமெங்கும் கொண்டு போகப் போகிறார். அவர் ஒவ்வொரு ஊரிலும் அந்த நிகழ்ச்சியை நடத்துகிற பொழுது ஒவ்வொரு தமிழனும் ஒவ்வொரு இந்தியனும் பெருமை பெற்றுக் கொள்ளலாம். இவருடைய அந்த சக்தியை பார்த்துதான் இதற்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்க வேண்டும். எப்படி தமிழ்நாட்டின் செங்கோலுக்கு ஒரு அங்கீகாரத்தை கொடுத்து பாராளுமன்றத்தில் வைத்தாரோ பாரத பிரதமர், அதே போன்று ஒரு தமிழனுக்கு, சாதனை தமிழனுக்கு, ஒரு சாதனை இந்தியருக்கு அங்கீகாரம் கொடுக்க வேண்டும் என்றுதான் அவருக்கு நாடாளுமன்றத்திலே ஒரு எம்பி பதவியை வழங்கி நாம் பெருமைப்பட்டோம், பாரத பிரதமர் பெருமைப்பட்டார்கள். இன்றைக்கு அண்ணாமலை அவர்கள் நேற்று இரவு எங்கள் மாநில தலைவர் கோவையில் இருக்கிறேன்னா நாங்கள் வர முடியவில்லை, நீங்கள் எல்லோரும் சென்று அவரை வாழ்த்தி வரவேற்க வேண்டும் என்று சொன்னார். அதேபோல் இன்றைக்கு சந்தித்து அவருடைய வாழ்த்துக்களை நாங்கள் பெற்றோம். மகிழ்ச்சியோடு அவர் செல்கிறார். அதை பார்க்கும்போது நமக்கும் மகிழ்ச்சியாக இருக்கிறது.
சார், பிரதமரை விரைவில் சந்திப்புன்னு சொல்லியிருக்காரு. பாஜக அதுக்கான ஏற்பாடுகள் விரைவில் செய்து
இல்லை, அவர் நேரடியாக அவர் ஒரு எம்பி, பிரதமர் நிச்சயமாக சந்திப்பாங்க. அதுக்கான வாய்ப்பு பிரகாசமாக இருக்கு.